வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்த நடக்குது அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பூசம், அதுக்கப்புறம் ஆயில்யம், அதுக்கப்புறம் மகம், இந்த மாதிரி ஒரு நட்சத்திர கோர்வையில் தான் பிரயாணம் பண்ணுறார். ஸோ அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும்போது ஜென்ரலாகவே வந்து கடகராசிகள் வந்து எதிர்பார்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் வந்து இவங்க பாசம் அதிகமாக வைப்பாங்க. ஸோ மற்றவர்கள் மீது அதிகமான ஒரு பாசங்கள் இருக்கவங்க, நிறைய கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிச்சு வரவங்க தான் கடகராசிக்காரர்கள். அவங்க சப்போஸ் அவங்க அனுபவிக்கலைன்னா அவங்க மூதாதையரில் கண்டிப்பாக ஒரு கஷ்ட நஷ்டங்கள், நிறைய ஒரு வறுமைகளோ ஒரு பிரச்சனைகளோ ஃபேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக வந்திருப்பாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கையிலும் வந்து ரொம்ப 100% பர்ஃபெக்ஷன் இருக்கவே இருக்காது. ஸோ எல்லாமே வந்து கடகத்துடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்போது, ஸோ இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அம்மாவுக்கு உடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது 8ல் இருக்கிறது வந்து கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுக்கறதுக்கான, குடும்பத்தில் தேவையில்லாத தர்க்கங்கள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் சூடாக பேசுவீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்துன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து சனியோடய இருக்கும்போது சித்தப்பா, சித்தப்பா வகையறாக்கள், அப்பா உங்களுக்கும் போது ஒரு நிறைய ஒரு ப்ரெஷர்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்றாம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போகணுன்னு இருக்கவங்க, வெளியூர் போகணுன்னு இருக்கவங்களுக்கெல்லாம் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துதுங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதியான சுக்கிரன், 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 9ல் இருக்கும்போது நிறைய விஷயங்கள், நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், நிறைய, அதாவது என்ன சொல்கிறதுனா வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், தந்தையுடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து 12 குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கும், பிஸ்னஸில் கூட வந்து தேவையில்லாத ஒரு சின்ன ஒரு சடன் செலவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் காணும். பட் லாபங்கள் இருக்கும். லாபங்கள் பிஸ்னஸில் எந்த வித ப்ராப்ளம் பண்ணாது. குழந்தைகளோட விஷயங்களும் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துதுங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி குரு வந்து 11லிருந்து அது வந்து சந்திரனுடைய சாதனம் நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, வேலையில் நல்ல மாற்றங்கள், அதே ஒரு உத்தியோக உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சனி வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு கொஞ்சம் வந்து கருத்து வேறுபாடு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகம்ங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது.
யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி தசாபுத்தி அந்த நடக்குது அவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்டரியில் பணம் வர்றது, இல்லை வராத ஒரு காசு பெருசாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு 11 இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 12 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் இருக்கும். அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதியாக இருந்து 8இல் இருக்கும்போது பார்த்து பேசணும். பாசஸ் கிட்டே பேசும்போது கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கும் உங்களுக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் வரதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி 3 12ஆம் அதிபதியான புதன் வந்து 8இல் இருக்கும்போது ஒப்பந்தங்கள் மூலியமாக நிறைய பிரயாணங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனம். இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் பார்த்துருந்துக்கணும். 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து 9இல் உச்சமாக இருக்கும்போது தாய் தந்தையர்னால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து ஒரு சொத்துக்கள் விற்று அதனால் ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கொடுத்துரும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான செவ்வாய், ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து 12இல் இருக்கும்போது குழந்தைகளாக கொஞ்சம் செலவு பண்ணுறது, அதுக்கான முயற்சியில் இருக்கும்போது நல்ல சிறப்பான வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்துருதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான அது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் கொடுக்கணும்னா உங்களுக்கு வந்து கடக லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி நடக்கணும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஏற்றங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். இருந்தாலும் வந்து அந்த திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்தங்கள். ஸோ சந்திர தசாபுத்தி அந்தங்கள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாட்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸும் டென்ஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தங்கள், செவ்வாய் வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்து 12 வந்து வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். கொஞ்சம் பிரயாணங்கள் தான், அதனால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கடக லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கார். ஸோ 9இலிருந்து அவர் வந்து இப்போ குருடைய சாரத்திலும் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல பெரும் லாபங்கள், பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்திருக்கும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயம், தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினும் சனி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிகளோட சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனிங்கிறவர் வந்து யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னத்தில் சனி தசாபுத்தி வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது ஒரு சின்ன லாட்ரியோ இல்லை வராத ஒரு திடீர் காசு இல்லை ஒரு பெரிய கேஸில் வந்து ஒரு மாட்டிட்டு அந்த பணம் திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா 3 12ஆம் அதிபதி 8இல் 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா வந்து அது வந்து 8இல் உள்ள சனியுடைய சாரத்தில் போகும், கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். பிரயாணங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது புதிய தொழில் ஒப்பந்தங்களோ வெளியூரில் ஸ்டே பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு அன்கம்ஃபர்ட்டான ஒரு சுச்சுவேஷன்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
கடக லக்னமாக இருந்து கேது தசாபும் கேது வந்து 3ல இருந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்போது எமோஷன்ஸ் ரொம்ப இருக்கும். சட்டம் ரீதியான விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஏன்னா லீகல் இஷ்யூஸில் மாட்டி கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஃபைன் கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதியும் சுக்கிரன் 11ஆம் அதிபதி உங்களுக்கு 9இல் வந்து அதுவும் உச்சமாக இருந்து அது பரிவர்த்தனை சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை வந்து இது ஒரு கேல்குலேஷன். ஸோ இந்த கேல்குலேஷன் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதை பிரயோகப்படுத்தி பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுன்றது உண்மையான விஷயம். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசியாதிபதி சூரியன் 7ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. பட் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா சனியும் சூரியனும் அது ஒரே நியரஸ்ட் டிகிரியில் இருக்கும்போது கணவன் மனைவிகளும் நிறைய வாக்குவாதங்கள், சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருந்தால் மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் மௌனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களோட 2 மற்றும் 11ஆம் அதிபதி. ஸோ 2 மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பம் மற்றும் நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயம் நிறைய பிரச்சனைகள் வரும். பட் இருந்தாலும் அது ரொம்ப பெருசாக போகாது. காரணம் புதன் இப்போ சனியுடைய சார்பில் கொஞ்சம் அதை சமாளிச்சலாம். பட் இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது மூன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து 9இலிருந்து அது ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது இப்போ ஒரு தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அவர் 8ல் வந்து அவர் வந்து உச்சமாகறாருங்க. ஸோ 8ல் உச்சமாகும்போது ரொம்ப கவனம், பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 மற்றும் 3ஆம் அதிபதி புதிய ஒப்பந்தங்கள் வந்து ஒரு எமோஷன்ஸும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் எங்கேயோ வாக்குறுதி கொடுத்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி. ஸோ 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11இல் பெருத்த லாபங்கள் வருவதற்கான அப்பா அம்மாவால் நல்ல லாபங்கள், வீடு, சொத்துக்கள், வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களோட 5ஆம் அதிபதி 5 மற்றும் 8ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் விஷயங்கள் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகளும் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள்லாம் இருந்தாலும் பாசஸ் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாசஸ் கிட்ட வந்து கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் வாக்குவாதம் வரும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. கணவன் மனைவிக்கு நடுவுலையுமே அந்த ஒரு ப்ரெஷர்ஸ் வரும். ஸோ பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது சனி சூரியன் ஒன்றாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக இது இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. தொழில் மற்றும் குழந்தைகள் விஷயங்கள் நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது அது 8ஆம் இடமாக தான் கருதணும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான செவ்வாய் 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்குது. 10ஆம் அதிபதி வந்து சுக்கிரன், தொழில் ரீதியான விஷயம் நிறைய ப்ராஃபிட், நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ப்ராஃபிட் கிடைச்சாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த பரிவர்த்தனைங்கிறது இப்போ மாறிடும். ஸோ மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி வந்து நமக்கு எமோஷன்ஸ் வரும். அதனால் யாராச்சும் சொல்கிறாங்க சொல்லிவிட்டு அதீதமாக கடன் வாங்குறது எல்லாமே தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இது ஒரு கேல்குலேஷன்ஸ், அந்த கேல்குலேஷன்ஸ் பிரகாரம் கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 1 4 1 10ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 7 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்தும். ஏதாவது லோன் போட்டு ஒரு வண்டி வாங்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு சொத்து சுகங்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே வந்து ஆல் இன் the game. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 7 வந்து உச்சமாக தான் அது பரிவர்த்தனை இருக்குங்க. ஸோ பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல லாபங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க தாய் தந்தையர் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி 6. ஸோ 5ஆம் அதிபதி வந்து 6 இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து வெளிநாடு சென்று படிக்கிறது, வெளியூர் போய் படிக்கிறது, நல்ல ஒரு அங்கீகாரம் பெறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து அங்கேயே ஆட்சியோடு இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் நல்லா வளர்ச்சி கொடுத்தாலும் வேலையில் நிறைய வேலை பளுக்கள் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக இருக்கும். வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து 9 இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் போது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ தாய் மற்றும் மனைவியால் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், தொழில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 8ஆம் அதிபதியான செவ்வாய், 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 10 இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்றும் பாதிப்பு வர்றதுனாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி, ஸோ 9ஆம் அதிபதியான சுக்கிரன், 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கேயே ஆட்சி இருக்கிறதா தான் அர்த்தம். ஏன்னா வந்து இப்போ குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், வெளிநாடு தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறது, குடும்பத்துக்கு தேவையான ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய விஷயங்கள் நல்ல ஏற்றங்களாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் லாபங்களாக மாறும். மற்றபடி வந்து உங்களது 11ஆம் அதிபதி சிறப்பான பலன், நல்ல லாபங்களை அள்ளி தரத்துக்கான வாய்ப்புலாம் இந்த இதில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த லாபங்கள் ஒரு 3 நாட்கள் ரொம்ப சிறப்பாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள். கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. 12ஆம் அதிபதி வந்து 6ல் இருக்கும்பொழுது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அதிகமாக வட்டி போதுங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருங்க. ஸோ அந்த எமோஷன்ஸை மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னி ராசிகள் கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன், நல்ல லாபம், நல்ல ஏற்றங்களும், வாரத்தின் இறுதி பகுதியில் மட்டும் கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களையும் கொஞ்சம் செலவுகளையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதியும் செவ்வாய் வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ அவங்களுக்கு வந்து 3 8ஆம் அதிபதி வந்து 10ல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம், பார்த்து நடந்துங்க. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு 7 இருந்து அவர் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம், தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய ஊர்களுக்கு பிரயாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாங்க. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது சனி வந்து உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கிற சனி வந்து உங்களுக்கு வந்து 7ல் இருக்கிறதா தான் அர்த்தம். ஏன்னா வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை மல்லி தரதுக்கான அமைப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி இருந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியாக இருந்து அது 7 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் ஏற்படுவதற்கான அமைப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து கேது தசா வந்து கேது வந்து ராசியிலே இருந்து அது சுக்கிரனுடைய சார்ந்த கொஞ்சம் அலைச்சல்கள், மன உளைச்சல் இருக்கிறதுக்கான, இப்போ நைட்டு தூங்காமல் ஒரு மாதிரி எமோட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, வேலை விஷயங்களை நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசா புத்தி வந்துருங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ன்றது வந்து பரிவர்த்தனை 9ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், குடும்பத்துக்கு தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பாக. இது ஒரு கேல்குலேஷன். ஸோ இந்த கேல்குலேஷன் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் யாருக்கெல்லாம் பலிக்கும் பலிக்காது. ஸோ இதை வந்து மேஜராக வந்து எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா எல்லோருமே வந்து கண்மூடித்தனமாக இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் என்ன மாதிரி நடக்கும், ஸோ பரிகாரம் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறோம். ஸோ பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதகஸ்தானத்தும் ஒரு பாதகாதிபதியாகவோ ஒரு பாதகஸ்தானத்துலேயோ வந்து அந்த பரிகார கிரகங்கள் இருந்ததுன்னு, இப்போ உதாரணமாக ஒரு 7 வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம்னா அங்கே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவோ பாதகமாகவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரங்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்காது, நம்பர் 1. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அஷ்டமாதிபதியோட தொடர்பு. எந்த பரிகாரத்தும் இப்போ சப்போஸ் வந்து ஒரு 7ஆம் இடத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, அந்த 7 வந்து அஷ்டமாதிபதி இருக்காருன்னா அந்த 7க்குரிய அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிரகம் என்னென்னா செவ்வாய். செவ்வாயுடைய பார்வையோ செவ்வாயுடைய சேர்க்கையோ செவ்வாயுடைய விஷயங்கள் வந்து இணைவு இருக்கிற பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. காரணம் என்னென்னா காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அதை 8ஆம் அதிபதியாக இருந்து அவருடைய பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கிற பரிகாரங்கள் வந்து நமக்கு வந்து ஒர்க்கே ஆகாது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் காலபுருஷன் அஷ்டமாதிபதியாக இருக்கிற செவ்வாய் வந்து கனெக்டிவிட்டியில் எந்த பரிகாரம் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. இன்னொன்று, அந்த பரிகாரம் பண்ணுற நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரங்களோ அந்த கிரக சேர்க்கைகளோ அந்த பரிகார ராசிக்கு இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து மேஜராக பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிகாரங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறது வந்து திதி சூனியங்கள். சில திதி சூனிய நாட்களில் இவங்களுக்கு திதி சூனியம் இருக்கிற ராசிகளில் வந்து ஒரு லக்னமோ சந்திரனோ போகிற அந்த காலகட்டங்களில் நம்ம அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பரிகாரம் வேலை செய்யாது. ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து நம்ம ஏன் இது பலிக்காது, அப்போ நான் வந்து வெளியில் வரவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் வர முடியாதுன்னு இல்லை, பட் இது வந்து அனுபவிச்சு கழிக்க வேண்டிய கர்மாங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சிலதுக்கு பரிகாரம் இல்லை, 70% விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. ஏன்னா வந்து எப்படியாச்சும் இந்த கனெக்டிவிட்டியில் வந்து உட்காந்துரும், ஓகேங்களா. ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை. ஸோ இறைவன்ட்டு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதோ, மனதார வந்து ஒரு இறைவனுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிலீஃப் அந்த விஷயத்தில் தான் கிடைக்க முடியும். நான் பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் எடுக்கிற மாதிரி. ஸோ அந்த மெடிசன் எடுத்திங்கன்னா என்ன ஆகும், அது சைடு எஃபெக்ட் கொடுக்கும்ன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த பரிகாரம் ஒர்க் ஆகாது. அதே இந்த பிரார்த்தனைகள் வந்து இறைவன். ஸோ இறைவன்கிட்ட வந்து நம்ம முழுசாக ஒப்படைச்சு நம்ம வந்து இறைவனை சரணாகதி அடைஞ்சு எனக்கு வந்து நல்ல வழி காட்டுங்கிறத வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ எல்லோருக்குமே வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறதுன்னா பிரார்த்தனை தான் சொல்லுவேன். பரிகாரத்தை விட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண பண்ண அதுக்கான தீர்வு வந்து நம்ம கூட வந்து கூடவே வந்து ஒருத்தன் வந்து நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதான் நம்ம வந்து கண்ணெதிர்க்க பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பரிகாரம் இருக்குது, சிம்பிளான நிறைய சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த தொடர்பு அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தால் அந்த பரிகாரம் வேலை செய்யாது. திதிசூனிய கனெக்டிவிட்டியான அது உங்களுக்கு திதிசூனிய ராசிகளில் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரங்கள் பலிக்காது. ஸோ அதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனை அவசியம். டெய்லி வந்து நான் தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து 3 வேளை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ இது மாதிரி மனதார இறைவனை வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.